அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் அவருடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், அதாவது திரைப்பட பிரபலங்கள் நடிகை ஷகீலா அவர்கள், நடிகை வந்து மும்தாஜ் அவர்கள், சகோதரிகள் ஷகீலா மும்தாஜ் அவங்க வந்து கலாட்டா சேனல், அந்த ஒரு டிவி யூடியூப் சேனலுக்கு அவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க. பேட்டி கொடுத்தாலும் அவங்க ரெண்டு பேரும் கலந்துரையாடல் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பற்றி சினிமாவை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லபடியாக நல்லா தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து கிளாமர் ரோல் பண்ணக்கூடிய ஹீரோயின்ஸ், அந்த மாதிரி அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவங்க வந்து பிறப்பால் முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க வந்து அவங்க இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணல. அந்த சினிமாவில் நடித்து கொண்டிருக்கும் போது அவங்க இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணல அப்படின்றத அவங்களே உணர்ந்திருக்காங்க. இப்போ சினிமாவெலாம் நடித்து முடித்த பிறகு இப்போ வந்து உண்மையான இஸ்லாம் என்னன்னு தெரிஞ்சு அவங்க வந்து அந்த உண்மையான இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டுட்டு அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது அது தவிர ஷகீலா அவர்கள் கூட நான் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் நடிச்சிருக்கேன்னா நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. ஒரு சீரியல், சன் டிவி சீரியலில் ஒரு சிங்கிள் எபிசோட் கதை, அதில் நடிச்சிருக்கேன். அந்த நிகழ்ச்சியை பற்றியும் நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் வந்து ஷகீலா மும்தாஜ் இந்த சகோதரிகள் சார்பாக இறைவனிடம் ஒரு 5 கேள்விகள், அதுக்கு இறைவன் என்ன பதில் சொல்கிறான் அப்படின்றதையும் பார்த்துருவோம். இப்போ நேர்வழி பெற்ற பிறகு சகோதரி ஷகீலா அவர்களும் சகோதரி மும்தாஜ் அவர்களும் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய நன்மை இருக்கிறது என்பதை பற்றியும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசுவோம். முதல்ல அந்த பேட்டியில் அவங்க பேசின விஷயம் என்னன்னு சொன்னால், அதாவது மும்தாஜ் அவர்களுடைய அந்த தக்வா இறை எச்சமும் ஷகீலா அவர்களுடைய சகோதரி ஷகீலா அவர்களுடைய அந்த ஈமான் ரெண்டுமே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது மும்தாஜ் நான் ஒரு ரெக்வெஸ்ட் பண்ணுறேன், நான் செத்து போன பிறகு எனக்கு என்னுடைய அசிங்கமான ஃபோட்டோஸை யாரும் போஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ், என்னுடைய கிரேவில் எனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னாங்க. அதாவது பழைய இதை போட்டால் அதை பார்த்து அதை பார்க்குறவங்க கெட்டு போயிடக்கூடாது, அதன் மூலமாக கபூரில் என்ன எல்லாம் வேலை வேதனை செஞ்சிடக்கூடாது, அதனால் அதை மாதிரி ஃபோட்டோஸை வந்து நான் செத்து போன பிறகு யாரும் போஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் அது சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் கூட பப்ளிசிட்டியாக கூட பண்ணுறாங்க, ட்ராமா பண்ணுறாங்கன்னு கூட மக்கள் சொல்லுவாங்க, அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் ஷகீலா கேட்குறாங்க, ஏன் வந்து நீங்கள் அதை இந்த மாதிரி உங்கள் பழைய ஃபோட்டோஸ்லாம் போஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு இவங்க பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு மட்டும் அல்லாஹ் வந்து நிறையா காசு கொடுத்தான்னு சொன்னால் அந்த காசெல்லாம் யூஸ் பண்ணி அந்த என்ன நான் நடித்த படத்தினுடைய ரைட்ஸ்லாம் வாங்கி அந்த படத்தெல்லாம் வாங்கி நான் வந்து பேர்ன் பண்ணிடுவேன், எரிச்சிடுவேன்.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க இறை எச்சத்தோடு இருக்காங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு கண்ணீர் விட்டுக்கிட்டே 3 தடவை சொல்கிறாங்க. இதுக்கு ஷகீலா அவர்களுடைய ஈமான் பார்க்கணும். என்னென்னா, அல்லாஹ் இருக்கார், அவர் நாடுனா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் படம் எல்லாம் வந்து கரப்ட் ஆயிரும். உங்களுடைய ஈமானை பார்த்து எனக்கு ரொம்ப வந்து பொறாமையாக கூட இருக்குது, அந்த அளவுக்கு நீங்கள் அல்லாஹ் நெருங்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஷகீலா, சகோதரி ஷகீலா அவர்கள் மும்தாஜ் அவர்களை பார்த்து சொல்கிறாங்க. இப்போ இந்த ஒரு இதை பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அந்த இரு சகோதரிகளுக்கும் அல்லாஹ் வந்து நேர்வழி காட்டியிருக்கான். அது வந்து இனிமேல் இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுதோ அதன்படி அவர்கள் நடந்தால் இம்மையிலும் மறுமையிலும் அவர்கள் வெற்றி பெறலாம். அது வந்து இறைவன் வாக்குறுதி கொடுத்துருக்கான். அது பற்றி என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து என்னென்னா, ஷகீலா அவர்கள் கூட நான் ஒரு நடிச்சிருக்கேன். அதாவது ஒரு சிங்கிள் எபிசோட். அது யார் ப்ரொடியூசர் யாருன்னு சொன்னால், சன் டிவியில் வந்துச்சு, தொடராக வந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு எபிசோடும் ஒரு கதை. அதோட டைட்டில் என்னென்னா, அடுத்தது நீ, அதாவது அடுத்து கொலையாக போகிறது நீ அப்படின்ற அர்த்தம் தான் அது. அது அது நம்ம கராத்தே ஹுசைனி அவர்கள் தான் வந்து ப்ரொடியூசர், தயாரிப்பாளர். டைரக்டர் யாருன்னா கே ராஜேஸ்வர். அதாவது அமரன், கார்த்திக் அவர்கள் நடித்த அமரன் படத்தை டைரக்ட் செய்த கே ராஜேஸ்வர் அவர்கள் தான் வந்து இயக்குனர். எனக்கு இன்ஸ்பெக்டர் ரோல் இருக்குது, சிங்கிள் எபிசோடு ஒரு கதை. அந்த கதையில் அந்த இன்ஸ்பெக்டர் தான் மெயின் ரோல். அந்த இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணுறதுக்கு என்ன என்னை கூப்பிட்டாங்க. ஷூட்டிங் எங்கே நடந்துச்சுன்னா, பச்சையப்பாஸ் காலேஜ், சென்னையில் பச்சையப்பாஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் குசால்தாஸ் கார்டன் ஒன்று இருந்துச்சு. இப்போ அதை இடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கார்டனில் ஏகப்பட்ட ஷூட்டிங் நடக்கும். அதில் தான் ஷூட்டிங் நடந்துச்சு. காலையிலே வர சொன்னாங்க, 8 மணிக்கு வர சொன்னாங்க. நான் போயிட்டேன். இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்லாம் போட்டாச்சு. டேரக்டர் அதான் கே ராஜேஸ்வர் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அசிஸ்டன்ட் டேரக்டர் கூட எப்படி ஸ்டார்ட் வைக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் என்ன தமிழ் திரையுலகத்தில் என்ன நடந்துச்சுன்னா, தமிழ் திரையுலகம் ரெண்டாக பிரிஞ்சிச்சு. அதாவது ஃபெப்சின்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, நிறையா 24 25 அந்த துறை, அந்த கூட்டமைப்பு. ஃபெப்சினா Film Employees Federation of South India, FEFSI. அதுக்கு அது ரெண்டாக பிரிஞ்சு என்ன ஆச்சுன்னா, படைப்பாளிகள் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அது வந்து அந்த தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு போதாத காலம் வச்சுக்க வேண்டாம் அந்த மாதிரி. அந்த சமயத்தில் என்னென்னா, அந்த படைப்பாளி சங்கத்தில் இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள், இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள்லாம் படைப்பாளிகள் சங்கத்தில் முக்கியஸ்தர்கள். அதில் ஆஃபீஸ் பேராக இருந்தவங்க வந்து விஜயகுமார், நடிகர் விஜயகுமார் அவர்கள், நடிகர் நெப்போலியன் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் அந்த படைப்பாளிகள் சங்கத்துக்கு ஆதரவு திரட்டுறதுக்காக எங்கெல்லாம் ஷூட்டிங் நடக்குதோ அங்கெல்லாம் போய் அங்கே உள்ள டேரக்டர், நடிகர்கள் அவங்கள்ட்ட வந்து ஆதரவு திரட்டினாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஷூட்டிங் அடுத்தது நீ ஷூட்டிங் நடக்கும்போது அங்கே வந்திருந்தாங்க. யாரெல்லாம், நடிகர் விஜயகுமார் அவர்கள், நடிகர் வந்து நெப்போலியன் அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட டைரக்டர் கே ராஜேஸ்வர் அவர்கள் பேசியிருந்தாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் கூப்பிட்டு நீ சீன்லாம் ரெடி பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த ரெண்டு எழுத்து பேர், அவர் பேர் நான் சொல்ல விரும்பலை, நான் நடந்த சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன். அந்த பாவி, அந்த முதல் எழுத்து பாதாம வரும், ரெண்டு எழுத்து பேர். அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டைரக்டர் கே ராஜேஸ்வர் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த இன்ஸ்பெக்டர் நடிக்கிறவருக்கு சுச்சுவேஷன் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நபர் வந்து அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் என்கிட்ட ஒன்றுமே ஒரு வார்த்தை கூட சொல்லல, ஒரு எழுத்து கூட சொல்லல. என்னென்னா, ரெடி ஆகிட்டீங்களா, ட்ரெஸ் மாட்டிட்டீங்களா அப்படின்னா மாட்டியாச்சு, மேக்கப் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நடிகர் விஜயகுமார் சார் கூடயும் அவருக்கு அந்த போலீஸ் அவர்களுடைய கூடயும் பேசி முடிச்சுட்டு வந்து சரி ரெடி பண்ணலாம்னா, அவங்க என்ன ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த சீனை பார்த்துட்டு போகிறோம், இல்லை ஷகீலா நடிக்கிறாங்கன்னு சொல்லி சும்மா ஒரு கிண்டலாக வந்து விஜயகுமார் சார் சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் ஒரு சேரை போட்டு, ரெண்டு சேரை போட்டு உட்கார வச்சுருந்தாங்க. என்னை வந்து அவர் இன்ஸ்பெக்டர் அந்த ஸ்பாட்டில் நிற்க சொல்லு அப்படின்னு அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்னாங்க. உடனே என்னை கூப்பிட்டு ஒரு இன்ட்டு மார்க் போட்டு தான் அதில் நிற்க வச்சுட்டார். உடனே வந்து ஒரு இது ரிஹர்சல் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் அசிஸ்டன்ட் டேரக்டர் சரி அப்படின்னாரு. ஆக்ஷன் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் ட்ரெஸ் மாட்டியிருக்கேன் அவ்வளோதானே தவிர எனக்கு ஒன்றுமே சொல்லலை அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர். என்ன கதை என்ன இது. அங்கே ஷகீலா வந்து அவங்க அது வந்து ஒரு பெரிய ரூம் மாதிரி இருக்குது. அதில் வந்து கண்ணாடி முன்னாடி, அதாவது மேக்கப்பு அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னாடி இவங்க உட்காந்துருக்காங்க ஷகீலா அவர்கள். அப்போல்லாம் அது 97, கிட்டத்தட்ட இங்கே ஒரு 28 வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற சம்பவம். அப்போல்லாம் அவங்க வந்து சின்ன பெண் தான் ஷகீலா அவர்கள். அவங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னாடி இருந்து ட்ரெஸ் பண்ணிட்டு மேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இன்ஸ்பெக்டர், அதாவது எனக்கு ஒன்றுமே சொல்லலை. ஆக்ஷன் உடனே நான் திரு திருன்னு முழிக்கிறேன். உடனே என்னையா ஒன்றுமே அவர் அந்த இன்ஸ்பெக்டர் ஒன்றுமே பேச மாட்டாரு, ஒன்றுமே ஆக்ஷன் என்ன ஒன்றும் சொல்லியா அப்படின்னு உடனே நான் சொல்லிட்டேன் சார்ன்ட்டார். நான் எனக்கு கோவம் வந்துருச்சு, பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. எனக்கு ஒன்று கூட சொல்லல சார் இவர், இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒரு எழுத்து கூட சொல்லல, நான் என்ன செய்யணும்னு ஒன்றுமே சொல்லுவோம். அவருக்கு கோவம் வந்துருச்சு. வாடான்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் பயமானவரை திட்டிட்டு ஏன்டா நேரடியாக டேரக்டர் சொன்னார், அதாவது நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டரு, நீங்கள் வந்து ஒரு கெட்ட இன்ஸ்பெக்டர், அதாவது ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு விடோவை கீப்பராக வச்சுருக்கீங்க. அவங்க அந்த பெண்ணுக்கு ஒரு மகள் இருக்காங்க. மகள் பெரியவளாகி வந்திருக்கா. இப்போ வந்து டியூட்டி முடிச்சுட்டு நீங்கள் வரும்போது அந்த மகளை பார்க்குறீங்க. மகளை பார்த்த உடனே அவளை டச் பண்ணணும்னு போகிறீங்க. இது மாதிரி அதாவது மகளையும் இவன் வந்து டச் பண்ணணும்னு போகிறான் அந்த கெட்ட இன்ஸ்பெக்டர். அப்போ அது 2-3 நாள் ட்ரை பண்ணுறான். மூணாவது நாள் வந்து ரொம்ப நெருங்கி ட்ரை பண்ணும்போது அது அந்த அவங்க அம்மா அந்த விடோ வந்து வெளியே போயிருக்காங்க. வெளியே போனவங்க வந்துட்டாங்க. நான் வந்து அந்த பெல்ட்டில் அந்த ரிவால்வர் இருக்கும், அதில் வந்து பெட்டில் போட்டிருப்பேன். அந்த ரிவால்வர் எடுத்து என்னை சுட்டு தள்ளிடுவாங்க. இதான் வந்து அந்த ஒரு எபிசோடோட சீன். இதில் ஒன்றுமே சொல்லாமல் ஆக்ஷன் சொன்னால் என்ன செய்ய முடியும்? அப்புறம் டைரக்டர் வந்து 5 நிமிஷம் டைம் தரேன், இவருக்கு எல்லாத்தையும் சொல்லி கூட்டிகிட்டு வா அப்படின்னா 5 நிமிஷம் டயத்தில் அவன் பதறி போய் அந்த அசிஸ்டன்ட் சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் வந்தோடனே பெர்ஃபெக்டாக அடைஞ்சோடனே, அதாவது ஒரே டேக்கில் சீன் முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி ரீடேக்கே போகலை. அதெல்லாம் விஜயகுமார் சாரில் கை தட்டினார், அது முடிஞ்சு. இதை வந்து அடித்த சீன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அப்போவே அவங்க கூட நடிச்சிருக்கேன், அது சொல்ல வந்தேன். அது மாதிரி இந்த குஷி படத்தில் அந்த மும்தாஜ் அவர்களும் ஜோதிகா அவர்களும் அந்த கிளாஸ் ரூமில் அந்த ஒருத்தர் பேனா வச்சு எழுதுவாங்க, எழுதாது இன்னொருத்தர் பேனா கொடுப்பாங்க. அதில் வந்து என்னை ப்ரொஃபஸராக நடிக்க வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த ஷார்ட்டே இல்லை. அதாவது நான் தோன்றின அந்த ஷார்ட்டே இல்லை, ஒரு ஷார்ட்டு தான் அது, அது இல்லை. அதாவது மாணவர்களோட நான் கிளாஸ் ரூமுக்கு வந்து நிற்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் குட் மார்னிங் சொல்கிற மாதிரி நான் பதில் குட் மார்னிங் சொல்கிற மாதிரி எடுத்தாங்க. அது படத்தில் இல்லை. இதுதான் அந்த அனுபவம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ 2 பேருமே வந்து அவங்க வந்து அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. தங்களுடைய பாஸ்ட்டை நினச்சி, அது கடந்த கால வாழ்க்கையை நினச்சி, அந்த சினி திரையுலகத்தில் அவங்க கவர்ச்சியாக நடித்து அதை நினச்சி அவங்க வருத்தப்படுறாங்க. இப்போ வந்து அவங்க சார்பில் சகோதரிகள் ஷகீலா மும்தாஜ் அவர்கள் சார்பில் ஒரு 5 கேள்வி இறைவன்ட்ட கேட்போம். என்ன கேள்வினா, யாருக்கு ஏக இறைவன் அல்லாஹ் இஸ்லாத்தின் பால் நேர்வழி காட்டுகிறான்? இவ்வளோ நாளும் அவங்க சினிமாவில் கிளாமராக நடித்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அவங்களுக்கு நேர்வழி கிடச்சிருக்கு, இஸ்லாம் கிடச்சிருக்கு. இப்போ தான் அவங்க இஸ்லாத்தை பின்பற்றணும்னு நினச்சி இப்போ புதுசாக அவங்க கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்ற மாதிரி தான். இப்போ வந்து அல்லாட்ட அவங்க சார்பில் நம்ம கேள்வி கேட்குறோம். என்ன கேள்வின்னா, யாருக்கு ஏக இறைவனாகிய அல்லாஹ் இஸ்லாத்தின் பால் நேர்வழி காட்டுகிறான்? திருக்குர்ஆன்ல 8வது அத்தியாயத்தில் 23வது வசனத்தில் இறைவன் பதில் சொல்கிறான். அவர்களில் ஏதேனும் நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ் அறிந்திருந்தால், அதாவது அந்த முஸ்லீம் அல்லாத மக்களிடம் ஏதேனும் ஒரு நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ் அறிந்திருந்தால் அவர்களை செவியேற்குமாறு செய்திருப்பார். அதாவது குரானை பற்றி அல்லாஹ் சொல்லிட்டு வரான் அந்த வசனத்தில். இந்த குரான் ஆகிய அந்த இறுதி வேதத்தை செவியேற்குமாறு அல்லாஹ் செய்திருப்பான். அவ்வாறு அவர்களில் எந்த நன்மையும் இல்லாமையினால் அவர்களை அவன் செவியேற்க செய்திருந்தாலும் அவர்கள் அதனை புறக்கணித்தவர்களாகவே அதை விட்டும் திரும்பியிருப்பார்கள். அவங்க இறைவனுடைய திருப்பொருத்தத்தினாடி எந்த நன்மையும் செய்யாத நிலையில் குரானுடைய வசனத்தை செவியேற்றிருந்தாலும் அதை வந்து அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதை புறக்கணிச்சுட்டு அவங்க திரும்பி போயிருப்பாங்க. அவங்க பழைய பழைய மதத்துக்கே அவங்க திரும்பி போயிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அதாவது அவர்களிடம் ஏதேனும் நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ் அறிந்திருந்தால் அவர்களை செவியேற்குமாறு செய்திருப்பான். அவ்வாறு அவர்களில் எந்த நன்மையும் இல்லாமையினால் அவர்களை அவன் செவியேற்க செய்திருந்தாலும் அவர்கள் அதனை புறக்கணித்தவர்களாக அதை விட்டு திரும்பியிருப்பார்கள். இது வந்து கேள்வி நம்பர் 1. அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்லிட்டான். இரண்டாவது கேள்வி என்ன, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் முன்பு செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுமா? உடனடியாக கிடைக்கக்கூடிய இரண்டு நன்மைகள் என்ன நன்றை பார்த்துருவோம். திருக்குர்ஆனில் 8வது அத்தியாயத்தில் 38வது வசனத்தில் இறைவன் பதில் சொல்கிறான். இதுக்கு பதில் சொல்கிறான். ஓரிரு நிராகரிப்பாளர்களுக்கு, அதாவது முஸ்லீம் அல்லாத அந்த மக்களுக்கு நபியை நீங்கள் சொல்வீராக, நிராகரிப்பை விட்டும் அவர்கள் விலகி கொண்டால், அதாவது இறைவன் ஒருவன் தான் அந்த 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 உண்மையை, அந்த சத்தியத்தை நிராகரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை விட்டு விலகி அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக மாறிவிட்டால், நிராகரிப்பை விட்டு அவர்கள் விலகி கொண்டால் திட்டமாக சென்றுவிட்ட அவர்களின் பாவமானது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இப்போ சகோதரிகள் மும்தாஜ் அவர்களும் ஷகீலா அவர்களும் இப்போதான் உண்மையான நேர்வழிக்கு வந்திருக்காங்க. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் அல்லாஹ் வந்து முந்தைய பாவங்களை அவங்க மன்னிச்சிடலாம். எவ்வளவு பெரிய பாவம் மன்னிந்தாலும் அவர்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான், மன்னிச்சிட்டேன், மன்னித்து விடுவேன்னு அல்லாஹ் வந்து கேரண்டி கொடுக்குறான். பாவமானது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அவ்வாறின்றி நிராகரிப்பிலேயே அவர்கள் மீளுவார்களானால் அப்பொழுது அல்லாஹ்வின் கட்டளைக்கு அடிபணிய மறுத்த முன் சென்றவர்கள் விஷயத்தில் நம் நடைமுறை திட்டமாக நடந்துவிட்டது போன்று அழிவும் நாசமும் இவர்களுக்கு ஏற்படும். அதாவது அவங்க திருந்தி அதாவது இறைவன் ஒருவன்றா அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டா அவங்களுக்கு அவங்களுடைய முந்தைய பாவத்தை நான் மன்னிச்சிருவேன். அப்படி இல்லைன்னா பழையபடி அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிப்பாளர்களாக இருந்தால் இதுக்கு முன்னாடி நிராகரிப்பாளர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தனோ அதே தண்டனை, அதாவது அழிவும் நாசமும் இவர்களுக்கும் ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து எங்களுக்கு நேரடி காட்டியிருக்கான். அதனால முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன மட்டுமல்லாமல், அதாவது முந்தைய புண்ணியங்கள், அவங்க வந்து சினிமா நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் சகோதரிகள் சகிலாவும் மும்தாஜ் அவர்களும் எவ்வளோ நல்ல காரியம் பண்ணியிருக்கலாம். அந்த புண்ணிய காரியம், அந்த புண்ணியம் அவங்களுடைய கணக்கில் பத்திரமா இருக்குது. அவங்க பாவங்கள், அவங்க தாயின் வயிற்றிலிருந்து பிறந்ததுலேருந்து இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நேரம் வரைக்கும் அவங்க செஞ்ச பாவத்தை எல்லாம் மன்னிச்சிடறான். அவங்க செஞ்ச புண்ணியம் மட்டும் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் பத்திரமா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா நபி நாயகத்தில் ஒருத்தர் வராரு, யார் சொல்லா, நான் நீங்கள் சொன்னீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா அல்லாஹ் முந்தைய பாவத்தில் மன்னிப்பான்னு சொன்னீங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் வந்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நிறைய நன்மை செஞ்சுருக்கேன், நிறையா நன்மை செஞ்சுருக்கேன். அந்த அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் என்னுடைய பாவத்தை அல்லாஹ் அழித்த மாதிரி என்னுடைய புண்ணியத்தையும் அல்லாஹ் அழிச்சிருவானா அப்படின்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகரின் இறுதி தூதர், இறுதி மகரிஷி அவர்கள்ட்ட அந்த சகாபி கேட்குறார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி அல்ல, உங்களுடைய நன்மைகளை அந்த புண்ணியத்தினுடனேயே நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள். பாவத்தை தான் அல்லாஹ் மன்னிக்கிறானே தவிர அந்த புண்ணியம் வந்து அக்கௌண்ட்டில் பத்திரமா இருக்கின்ற ஒரு பொருள்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதனால சகோதரி மும்தாஜ் ஷகீலா அவர்களுடைய அவர்கள் செய்த புண்ணியத்துடனே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னித்து விட்டார். அப்ப மூன்றாவது கேள்வி என்னன்னா, என்ன செய்தால் நாம் செய்த பாவங்களை புண்ணியமாக மாற்றுவான் ஏக இறைவனாகிய அல்லாஹ்? இதுக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முந்தைய பாவத்தை மன்னிச்சான்ல, அந்த பாவத்தை புண்ணியமாக மாத்துறேன்னு சொல்றான் அல்லாஹ் குர்ஆன்ல. அது என்ன வசனம்ன்றத பார்ப்போம். என்னன்னா 25வது அத்தியாயத்தில் திருக்குர்ஆன்ல, இறுதி திருக்குர்ஆன்ல 25வது அத்தியாயத்தில் 70வது வசனத்தை இறைவன் சொல்லி காமிக்கிறான். இப்பாவங்களிலிருந்து, அந்த பாவங்களை லிஸ்ட் போடுறான். அந்த இப்பாவங்களிலிருந்து எவர் பாவ மன்னிப்பு கோரி ஓரிரை நம்பிக்கை கொண்டு, பாவ மன்னிப்பு கோரினா இதுக்கு முன்னாடி நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன் இறைவா மன்னிச்சிரு அப்படி ஓரிரை நம்பிக்கை கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக மாறி ஓரிரை நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்தாரோ, மௌத்தார வரைக்கும் மரணிக்கிற வரைக்கும் நல்ல காரியங்களாம் செய்தாரோ அவரை தவிர அத்தகையோர், அப்படிப்பட்டவங்களை அவருடைய தீமைகளை நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவனாகவும் மிக கிருபையுடனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு, ஏற்றுக்கொண்ட உடனேயே முந்தைய பாவத்தை மன்னிச்சிடறான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஓரிரை, அதாவது ஓரிரை நம்பிக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவங்க யார் நன்மையெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுடைய முந்தைய பாவத்தை, அதாவது முந்தைய பாவத்தை மன்னிச்சான்ல அந்த பாவத்தை அவர் மீண்டும் அதை புண்ணியமாக மாற்றி அதையும் உங்களுடைய கணக்கில் இறைவன் சேர்த்துருவான் அப்படின்ற அர்த்தத்தெல்லாம் அதை சொல்லி காமிக்கிறாங்க. ஆக பாவம் புண்ணியமாக மாறுகிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இறைவன் விரும்புகிற நற்செயலை செஞ்சு அந்த நற்செயல் செய்த நிலையிலேயே மரணித்தால் முந்தைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பான அவர் செஞ்ச பாவத்தை புண்ணியமாக நன்மையாக மாற்றி அதையும் அந்த நம்மளுடைய கணக்கில் இறைவன் சேர்த்துறான். அப்படிப்பட்ட இரக்கமுள்ள இறைவன் அர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். அடுத்த கேள்வி, நாலாவது கேள்வி என்னன்னா, மது அருந்துதல், வட்டி, விபச்சாரம் செய்தல் உள்ளிட்ட மிகவும் பயங்கரமான பாவங்களை அதிக அதிகமாக செய்து விட்டேனே, ஏக இறைவன் அல்லாஹ் என்னை மன்னிப்பானா? இப்படிப்பட்ட கொலை கூட எடுத்துக்கங்க. இந்த மாதிரி கொலை, விபச்சாரம், திருட்டு, வட்டி, அந்த மாதிரி எல்லா இது மாதிரி பயங்கரமான பாவத்தெல்லாம் செஞ்சுட்டேனே அல்லாஹ் என்னை மன்னிப்பானா அல்லது மன்னிக்க மாட்டானா அப்படின்னு கேட்குற அந்த மனிதர்களை பார்த்து இறைவன் சொல்லி காமிக்கிறார். அறியாமை, அதாவது திருக்குர்ஆன்ல 39வது அத்தியாயத்தில் 53வது வசனம், தங்கள் மீது தாங்களே அளவு கடந்து பாவங்கள் செய்து வரம்பு மீறிவிட்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹுடைய அருளை விட்டும் நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன்தான் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடன் என்று நபியரீர் கூறுகிறார். அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் வந்து கண்டிப்பாக மன்னித்தே தீர்வான். அதில் வந்து எந்தவித சந்தேகம் பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அல்லாஹ் ஷகீலா அவர்களுடைய அல்லது மும்தாஜ் அவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிப்பான். மன்னித்து அவங்க இதுக்கு பிறகு நற்செயல் செஞ்சால் அந்த பாவத்தை புண்ணியமாக மாற்றிடும்னு சொல்லி இதுக்கு முன்னாடி உள்ள வசனத்தை பார்த்தோம். கடைசி கேள்வி, அந்த அறியாமையினால் பல பாவங்களை செய்து விட்டேனே, ஏக இறைவன் அல்லாஹ் என்னை மன்னிப்பானா அப்படின்னு உடனே அதுக்கு பதில் சொல்கிறோம். திருக்குர்ஆன்ல 16ஆம் அத்தியாயத்தில் 119 வசனம். பிறகு நிச்சயமாக உம்முடைய இறைவன் எவர்கள் அறியாமையினால் தீமையை செய்து அதற்கு பின்னர் பாவ மன்னிப்பு கோரி தங்களை சீர்திருத்திக் கொண்டார்களோ அத்தகையோருக்கு உரியவனாக இருக்கிறான். நிச்சயமாக உம்முடைய இறைவன் அதற்கு பின் மிக்க மன்னிக்கவனாகவும் மிக கிருபையுடனாகவும் இருக்கிறான் அப்படின்ற ஒரு விஷயத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நற்செய்தியை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இப்போ ஷகீலா மும்தாஜ் ஆகிய இரு சகோதரிகளுக்கு நம்முடைய ஆலோசனை என்ன? அதாவது தினமும் உங்கள் சொந்த தாய்மொழியில் அல்லது எந்த மொழியில் உங்களால் எழுத சரளமாக எழுத பேச படிக்க தெரியுமோ அந்த மொழியில் திருக்குர்ஆன் படிங்க. அரபியில் படிங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதுக்கு முன்பாக சரளமாக எந்த மொழியை உங்களுக்கு எழுத பேச படிக்க தெரியுமோ அது அந்த மொழியில் திருக்குர்ஆனை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அதில் வழிகாட்டுதல் இருக்குது. உங்களுக்கு உலகத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் திருக்குர்ஆன் எடுத்து படிச்சீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஹலாலான முறையில் தீர்வை சொல்கிறான் இறைவன். அது மட்டும் இல்லாமல் சகோதரிகள் ஷகீலா மும்தாஜ் அவர்கள் இனிமேல் செய்ய வேண்டியது என்ன? அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான். அந்த நேர்வழி மற்றவங்களுக்கும் கிடைக்கணும். இது வரைக்கும் நீங்கள் வந்து சினிமா உலகத்தில் பிரபலமான ஒரு ஆர்டிஸ்டாக இருந்ததுனால நீங்கள் வந்து மற்ற ஹீரோ ஹீரோயின்கள் அல்லது டைரக்டர்கள் ப்ரொடியூசர்கள் அவங்கள பார்த்து நீங்கள் இஸ்லாத்தை எடுத்து சொல்ல முடியும், உங்களால் முடியும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் பப்ளிக் வாங்க. பப்ளிக் வந்து அவங்க, அதாவது நான் சின்ன சின்ன ரோல் நடித்த நானே வந்து திரைப்பட நடிகர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட திரைப்பட நடிகர் பேசுகிறாருன்னா பெரும் கூட்டம் கூடியும். இப்போ நீங்களாம் ஃபேமஸான ஆர்டிஸ்டாக இருந்தவங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்கிற பணியில் நீங்கள் ஈடுபட்டால் நிச்சயமாக அது நபிமார்கள் செய்த பணி. அந்த பணியில் நீங்கள் அதை செஞ்சீங்கன்னு சொன்னால் இறைவனை மிகவும் நெருங்கலாம். சகோதரி ஷகீலா அவர்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே இறைவனை மிகவும் நெருங்கலாம். மறுமையில் உங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அதாவது சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் இருவரையும் உங்கள் மூலம் உங்களுடைய குடும்பத்தாருக்கு நேரில் கிடைத்து அவர்களும் இஸ்லாத்தை பின்பற்றினால் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் மறுமையில் நெருப்பிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காப்பாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நபிமார்கள், சாலிகர்கள், சித்திகள், சைதுகளுடன் உங்களை ஒன்றிணைப்பான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை உங்கள் இருவருக்கும் உங்களுடைய இருவருடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக என்ற துவாவுடன் என்னுடைய அந்த பிரார்த்தனையுடன் என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.